துப்பட்டா போடுறத குறித்து நீங்கள் வந்து பேசியிருந்தீங்க. அது வந்து கண்டிப்பாக போடணும் அப்படின்னு பேசியிருந்தீங்க. ஏதோ ஒரு வகையில் மார்பகங்களை வந்து மறைக்கிறோம், அது வந்து ஆணுக்கு வந்து ஒரு உணர்ச்சியை தூண்டக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு பேசியிருந்தீங்க. அது இப்போ சமூக செயற்பாட்டாளர் ஸ்ரீவித்யா கூட அதுக்கு வந்து அது எப்படி டாக்டர் வந்து அப்படி சொல்லலாம், அது என்ன நரம்பியல், அது என்ன விஷயமா இருக்குது, இப்போ மேற்கத்திய நாடுகளில் வந்து அப்படி ஒரு ட்ரெஸ் கோடே இல்லையே, இப்போ அங்கே இருக்கிற ஆண்கள்லாம் அங்கே இருக்கிற ஆண்களுக்கெல்லாம் நரம்பு இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அவங்க கேள்வி கேட்டிருக்கிறது I welcome it. அவங்க கரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. அதில் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லாமல் கேப் விட்டுருக்கோன்றது நம்ம சைடில் இருக்க மிஸ்டேக். அதை ஃபுல்லாக எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் பொதுமக்களுக்கு அது புரியும். இப்போ இதில் ஒரு கரெக்ஷன் என்னென்னா, நம்ம வந்து எல்லாரும் துப்பட்டா போடணும்னு நம்ம சொல்லலை. எல்லாரும் உடம்புன்றது ஒரு ஒரு அது ஒரு அமைப்பு இருக்குது, ஆணின் மூளைக்கு ஒரு தகவமைப்பு இருக்குது. நான் உனக்கு அவைலபிள் இல்லை, நீ என்னை இப்படி பார்க்கக்கூடாது அப்படின்ற அந்த சிக்னலை சொல்கிறதுக்கு உண்டான ஒரு டூல் தான் உடை. அந்த உடையில் நிறைய டைப் இருக்குது, அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ நைட்டி போட்டால் துப்பட்டா போடணுமாலாம் நீங்கள் கேட்டீங்க.
கேட்டேன் நான்.
சில உடைகளுக்கு துப்பட்டா போட வேண்டாம். இப்போ துப்பட்டான்றது வந்து பெண்கள் ஏன் அதை பெருசாக போட விரும்பலைன்னா, இந்த வெயிலில் அதை போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ இதை போட்டுட்டு அதை கழுத்தை அறுத்துக்கிட்டு அப்படி அதெல்லாம் வந்து இந்த வெயிலில் போடணுமா, எனக்கு வேண்டாமே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இது எக்ஸ்ட்ராவாக அவங்க போட்டுக்கிற ஒரு அது ஒரு எக்ஸ்ட்ராவாக அவங்க பண்ணுற ஒரு முனைப்புன்றதுனால சில பெண்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. யாருக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னா, வேலையில் இருக்கிற பெண்களுக்கு. ரொம்ப வேர்த்து ஒழுவி அங்கே வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வேறு எக்ஸ்ட்ராவாக போட்டுன்னு இருக்கணுமான்றது அவங்களுக்கு கோவம் வருது. That is right. இப்போ வயலில் நாற்று நடுற பெண்களுக்கு எல்லாரும் ஒரு துப்பட்டா போட்டுக்குவாங்கன்னு சொன்னால் அது எப்படி போட முடியும்? அவங்க இழுத்து சொருவிட்டு அவங்க வயலில் நாற்று நடுறாங்க. இப்போ செக்யூரிட்டி வேலை செய்கிற பெண்களை வந்து எல்லாரும் ஒரு அப்படி சொல்ல மாட்டோம், ஏன்னா அவங்களே ஒரு ஓவர் கோட் போட்டுக்கிறாங்க. அப்போது கட்டட வேலை செய்கிற பெண்கள் அவங்க புடவை தான் கட்டியிருப்பாங்க, அதுக்கு மேலே ஒரு ஷர்ட் போட்டிருப்பாங்க, ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட் போட்டிருப்பாங்க. அப்போ துப்பட்டான்றது ஜஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ண இல்லை நம்ம யூஸ் பண்ணுற ஒரு உடையோட பேரே தவிர, உண்மையிலே துப்பட்டா அப்படின்னா துப்பட்டி அப்படின்னா போர்த்தி கொள்ளுதல்னு அர்த்தம், மூடுறது, போர்த்துறது. It's not this cloth, any cloth that covers தான் நம்ம அதே சேம் ஜெனரிக்காக அது வந்து அப்பர் கிளாத்துன்னு வச்சுக்கலாமே. அப்போ நம்ம சொன்னாலும் சொல்லலைனாலும் எல்லா பெண்களும் அப்பர் கிளாத் போடுறாங்க, போர்த்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. எந்த பெண்ணும் போத்தாமலாம் இல்லை.
மேலாடை போடுறதுக்கே பல போராட்டங்கள் நடந்துச்சு. இப்போ அப்போ வந்து ஆண்கள் இல்லையா, அவங்களுக்கு உணர்ச்சி வராதா?
இல்லை இல்லை, ஏன் அவங்க பெண்கள் இப்போ நங்கேலி மாதிரி பெண்கள் வந்து மார்பை அறுத்து கொண்டாந்து கொடுத்துட்டு வச்சுக்கோ இதானே வேணும் உனக்கு, என்னை ஃப்ரீயாக விடுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அது வந்து நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி வர்க்க போராட்டம், அது ஸ்டேட்டஸுக்கான ஃபைட்டு. அதே சமகாலத்தில் வாழ்ந்த நாயர் பெண்களும் ராஜா வீட்டு பெண்களும் மேலாடை அணிந்தாங்கல்ல, அவங்க மட்டும் போட்டுப்பாங்க, என்ன ஏன் போடக்கூடாதுன்னு சொல்கிற?
நான் வந்து அவ்வளோ தாழ்ந்த பெண்ணா, மிருகம் மாதிரியா நான், எனக்கு ட்ரெஸ்ஸு போடணும்னு எனக்கு ஆசை இருக்குது. இதில் விமனோட இன்டென்ஷனை நம்ம புரிஞ்சுக்கணும் சார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபேன் இல்லாத காலத்தில், ஏசி இல்லாத காலத்தில் மேலாடை போட்டுக்கிட்டு வேலை செய்கிறதுன்றது உண்மையிலே கஷ்டம். அப்போ அந்த பெண் வந்து ஓகே இதெல்லாம் ரொம்ப வேர்க்குது எனக்கு, நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வேலை செய்கிறேன்னா, வேலை செய்கிற பெண்கள் யூஸ்வலாக எல்லாத்தையும் வச்சு கட்டிட்டு தான் வேலை செய்வாங்க. அப்போ அந்த காலத்தில் வேலை செய்யும்போது அவங்களுக்கே அது சுலபமாக இருந்திருக்கும். அவங்க எல்லா ஊர்லேயும், பர்மாலையும் சரி, இந்தோனேஷியாவிலும் சரி, ஸ்ரீலங்காலையும் சரி, எந்த ஊர்லேயும் பெண்கள் மேலாடை அணியில, எல்லாரும் முண்டு மட்டும் கட்டிட்டு வேலை செய்வாங்க. ஈவன் ஆப்பிரிக்காவில் கூட அப்படி தான், அவங்க பெருசாக மேலாடையெல்லாம் அணியல. இந்த எல்லா ஊர்லேயும் முண்டு மட்டும்தான் எல்லா பெண்களும் கட்டிப்பாங்க. அதற்கப்புறம் உணர்ச்சிக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இப்ப அது உணர்ச்சிக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றீங்க.
ஏன்னா அப்போ வந்து அவங்க மைக்ரோ கம்யூனிட்டி, அவங்க கிராமத்துக்குள்ளே ஒரு 50 பேர் 100 பேர் அவ்வளோதான் இருப்பாங்க, எல்லாரும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒருத்தர் யார் யாருன்னு தெரியும். ஆனால் அந்த காலத்துலலாம் வந்து ஒருத்தர் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுலாம் சகஜமாக இருந்தது. ஆண் பலதாரம் பண்ணிக்கலாம், பெண்ணுக்கு வந்து பல உறவுகள் இருக்கும், தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும். அவங்களுக்குள்ளேயே அது சீக்கிரட்டாக இருக்கும், வெளியூர்காரங்களுக்கு அதை பற்றி தெரியாது. அப்போ எந்த குழந்தை யாருக்கு பிறந்ததுன்னு ஊருக்குள்ளே கூட பேசிப்பாங்க. அப்படி ஒரு மாதிரி கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கும், ஆனால் பண்ணாத மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு செமி ஃபார்மல் ரிலேஷன்ஷிப் இருக்கிற ஊரில் இதெல்லாம் ஓகேவாக தான் இருக்குது. இப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா, வெளியிலேருந்து ஒரு ஆள் வரும்போது, ஒரு இஸ்லாமியர் வராங்க, ஒரு போர்ச்சுகீஸ் வராங்க, ஒரு ஃப்ரெஞ்சு வராங்க, ஒரு டச்சு வராங்க, ஒரு இங்கிலீஷ் வராங்கன்னா, அப்போ கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. அவங்க கல்ச்சர் நம்மக்கிட்டேருந்து அவங்க உப்பு புளி மிளகெல்லாம் வாங்கிக்கிறாங்க, அவங்கக்கிட்டே நம்ம என்ன வாங்கிக்கிறோம், அவங்களோட சில கருத்துக்கள் வாங்கிக்கிறோம். அப்போ இந்த மாதிரி மேலாடைன்னு ஒன்று போட்டுக்கலாம், அந்த சட்டக்காரமாக போட்டிருக்காங்க, அவங்க ஊருக்கு ஒன்று போட்டிருக்குது, ஏன் நான் போட்டுக்கூடாதா, அது ஸ்டைலாக இருக்குன்னு இந்த பெண் ஆசைப்படுகிறாள். அப்போ எனக்கு ஒரு ஆசை இருக்குது, நான் சும்மா விளையாட்டுக்காக போட்டு பார்க்குறேன்னு சொல்லும்போது அந்த ஊர் ஆண்கள் என்ன சொல்கிறாங்க, நீ போடக்கூடாது, நீ தாழ்ந்த ஜாதி பெண், உனக்கு என்ன மேலாடை, நீ என்ன பெரிய ராஜா வீட்டு பொண்ணா அப்படின்னு அங்கே தோல் சீலை போராட்டம் நடக்குது. அங்கே தாலி அறுத்தான் சந்தையில் பெண்ணோட அந்த ட்ரெஸ்ஸை அவுக்கும் போது தாலியை சேர்ந்து அவுந்து வருது. பெண்கள் பொங்கி எழுந்து எனக்கு ஆடை போட எனக்கு சுதந்திரம் இல்லைன்னு சொல்லுவியா, நான் போட வேண்டாம் ஆடைன்னு சொல்லி பெண்கள் ஆடை போடுறாங்க. இப்போ அது நடந்து 200 வருஷம் கழிச்சு துப்பட்டா போடலாம் போட வேண்டாமா நம்ம பேசிக்கிறோம். இப்போ அவங்க கேட்ட கேள்வியில் முக்கியமான கேள்வினா அது என்ன நரம்புன்னு அவங்க கேட்குறாங்க. அது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாதது நம்ம சைடில் தான் mistake. We have to explain it. அது ஒரு நரம்பு கிடையாது, அந்த மொத்த மூளையோட அமைப்பு. அது இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம்னு சொல்லுவோம். இன்னேட்னா உள்ளே இருந்தே வர்றது, ரிலீசிங் மெக்கானிசம்னா நம்ம உள்ளே இருக்கிற ஒரு உந்துதலை அதை ரிலீஸ் பண்ணுது. இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசமுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, காக்கா கூட்டில் குயில் வந்து முட்டையை வச்சுக்கும். ஏன்னா ஆண் குயில் அழகாக பாடும், கூடு கட்ட தெரியாது. பெண் குயில் வந்து முட்டையை கொண்டாந்து காக்காவோட கூட்டில் வச்சுட்டு போயிடும். அந்த குயில் முட்டை ரொம்ப பெருசாக இருக்கும், கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் காக்காய்க்கு அது தெரியவே தெரியாது. அந்த குயில் குஞ்சு பொரிச்சிட்ட பிறகு பெரிய வாயை திறந்துட்டு அந்த குயில் பேபி வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அந்த காக்கா வாயை விட குயில் வாய் பெருசாக இருக்கும். ஆனால் அந்த அம்மா காக்காய்க்கோ அப்பா காக்காய்க்கோ தெரியவே தெரியாது. அந்த வாயை பார்த்தோன்னா சாப்பாடை வச்சு திணிச்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அறிவு இருக்கிற காக்கா என்ன நினைக்கணும், இந்த மற்றதெல்லாம் வாய் சின்னதாக இருக்குது, இது மட்டும் என்ன ஒரு சூப்பர் லார்ஜாக இருக்குது, டபுள் எக்ஸல் சைஸில் வாயை திறந்து வச்சுருக்கேன், இது வேற ஏதோ பேர்டான்னு அது யோசிக்கவே யோசிக்காது.
அப்போ ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த காக்காவோட பிரெயினில் சிவந்த வாயினா ஊட்டி விடணும் அப்படின்றது ஒரு இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம், IRM. அப்போ காக்கா வந்து சிவந்த வாயின்னு பார்த்தோன்னே அது யாரோட வாயினா அதுக்கு பார்க்க தெரியல, வாயினா உடனே ஊட்டி விட்டுறது. அது மாதிரி நிறைய மிருகங்களை இந்த மாதிரி ஜெனட்டிக்காகவே இம்ப்ரிண்ட் இருக்குது. சில விஷயங்களை பார்த்தா அது ஒரு மார்க்கர் மாதிரி, அதுக்கு இப்படி தான் ரியாக்ட் பண்ணணும்னு முன் தகவமைப்பு மூளையில் ஏற்கனவே இருக்குது. பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க
இல்ல அதை வந்து ஒரு மனுஷன் ஆறறிவு படிச்ச, இப்ப மிருகங்களுக்கு சொல்றீங்க நீங்க.
இல்லை இல்லை அது வேற, அது எஸ் எஸ் எஸ்
இப்ப நம்ம குரங்காவே இருந்திருந்தோம்னா நீங்க சொல்றது சரி. மனிதர்களுக்கு வந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கான ஆற்றல் இருக்குல்ல.
கரெக்ட். இப்போ இந்த இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம் வந்து மிருகங்களுக்கெல்லாம் இருக்குது, நிறைய விதங்கள் இருக்குது. அந்த இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசத்தோடு தான் நம்ம பிறக்கிறோம். நம்ம பொதுமக்கள் என்ன தப்பாக நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம பிறக்கும் போது காலியாக ஒரு மூளையோட பிறக்கிறோம், அதுக்கப்புறம் சமுதாயம் தான் பதிவுகளை அதில் பதிவேற்றம் செய்யுது. அதுக்கு முன்னாடி நம்ம பிரெயின் ஃப்ரீயாக க்ளீனாக இருந்தது, ஒரு டிவிடி மாதிரி, ஒரு சிடி மாதிரி, ஒரு ஃப்ளாப்பி டிஸ்க் மாதிரி இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அறிவியல் இருக்கிற கண்டுபிடிப்பு என்னென்னா, பிரெயின் வந்து பிறக்கும் போதே முன்பதிவோடு தான் பிறக்குது. ஏற்கனவே அதுக்கு சில விஷயம் தெரியும், ஏற்கனவே அதுக்கு சில விஷயத்தை பார்த்து ரியாக்ட் பண்ணுறதுக்கு உண்டான தன்மை இருக்குது. அப்போ ஒரு ஒரு ஸ்பீஷீஸுக்கும் ஸ்பீஷீஸ் மார்க்கர்னு இருக்கும். இப்போ ஒரு நான் சொன்ன மாதிரி குயில், மயில், அதுக்கெல்லாம் ஸ்பீஷீஸ் மார்க்கர் இருக்குது. பெண் மயில் ஆண் மயிலை எப்படி தேர்வு செய்யுது? ஆண் மயிலோட தோகையை பார்த்து தேர்வு செய்யுது. அதுக்கு எப்படி தெரியும்? தோகையை பார்த்து தான் ஒரு ஆணோட வீரியத்தை மெஷர் பண்ணணும்னு அதுக்கு முன்னாடியே மூளையில் அந்த பதிவு இருக்குது. யானை எப்படி ஆண் யானையை தேர்வு செய்யுது? தந்தத்தை பார்த்து தேர்வு செய்யுது. அப்போ ஒரு ஒரு மிருகத்துக்கும் இது என்னோட ஸ்பீஷீஸு, அதோட மார்க்கர் இது, இதை பார்த்து தான் நான் சூஸ் பண்ணணும்னு அதுக்கு தெரியுது. அது மாதிரி மனித ஆணுக்கு மனித பெண்ணை பார்த்தோன்னா இவ தான் மனித பெண் அப்படின்னு தெரியறதுக்குன்னு சில முன் தகவமைப்பு மனித ஆணோட மூளையில் இருக்குது. இதை நம்ம என்ன கான்டெக்ஸ்டில் பார்க்கணும்னா, ஆப்பிரிக்கா காட்டில் நிறைய விதமான ஜீவராசிகள் இருந்தது, நிறைய குரங்கினங்கள் இருந்தது, வானரங்கள் இருந்தது. இன்னும் ஆப்பிரிக்காவில் கொரில்லா இருக்குது, சிம்பான்சி இருக்குது, பொனோபோ இருக்குது. அங்கே நம்மளும் இருந்தோம். அப்போ இந்த 4 குரங்குல எது மனுஷ குரங்குன்னு ஒரு மனித ஆண் எப்படி கண்டுபிடிப்பார்? முன்னாடி வருது கொரில்லாவா, சிம்பான்சியா, பொனோபோவா, மனுஷியான்றதை எப்படி தெரியும்? ஆடை இல்லாத காலத்தில் மனித பெண்ணை பார்த்து இதுதான் மனித பெண்ணு ஒருத்தர் தேர்வு செய்யணும். தேர்வு செய்து அந்த பெண்ணோட மட்டும் அவர் புணரணும். மற்றவர்களோடு புணர்ந்தாருன்னா அதில் குழந்தை பிறக்காது. அப்போது இயற்கை வந்து மனிதனை செதுக்கி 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 இதுதான் மனித பெண், இதுக்கு தான் நீ ரியாக்ட் பண்ணணும், மற்றதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கு. இப்போ மனித பெண்ணோட உடலில் எதை பார்த்து இந்த ஆண் ரியாக்ட் பண்ணுறாருன்னா, எங்கே அந்த பெண்ணுக்கு மடிப்பு இருக்குதோ, ஒரு புடைப்பு இருக்குதோ, அதை பார்த்து ரியாக்ட் பண்ணுற மாதிரி மனித மூளை, மனித ஆணின் மூளை, சம்டைம்ஸ் மனித பெண்ணின் மூளை கூட ஏற்கனவே தகவமைப்பு செய்யப்பட்டிருக்குது. அப்போ அந்த புடைப்புகள் இருக்கிற இடத்த யூஸ்வலி நம்ம கவர் பண்ணிடுவோம். நிறைய
இல்ல அதான் சொல்றேன், அது அந்த உணர்ச்சிகளை எந்த இடத்துல வெளிப்படுத்தணும், எந்த இடத்துல வெளிப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு ஆணுக்கு தெரியும் தானே.
இதுதான் நாம் அந்த இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம்ன்ற அந்த பகுதி. இப்போ அவங்க சொல்கிறதுல கரெக்டான விஷயம்னா, அப்போ சோஷியலைசேஷனோட நீட் என்ன? இப்போ சாப்பாடு இருக்குன்னா எல்லா சாப்பாடும் எடுத்து சாப்பிட்ருவீங்களா?
உனக்கு உரிமையாக இருக்கிற தட்டில் இருந்தா நீ எடுத்து சாப்பிடணும், அது மாதிரி உனக்கு உரிமையாக இருக்கிற பொண்ணுக்கிட்ட தானே நீ ஒழுங்காக நடந்துக்கணும், அதை எப்படி எல்லா பெண்ணையும் நீ தப்பாக பார்ப்பியா அப்படின்றதான் அவங்க கேட்குற கேள்வி. அது சரியான கேள்வி. அதற்கு ஆண்களை நம்ம பயிற்சி செய்யணும். அதை பயிற்சி செய்து முடிச்சுட்டு, அதுதான் சார் கரெக்டு.
அப்ப அதுதானே வேலை. அதை செய்ய வேண்டியதுதானே நம்ம வேலை.
அதை பயிற்சி செய்து முடிச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு 80% பதிவு அவங்கள பயிற்சி செய்து முடிச்சுட்டு, பெண்களாம் இப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம், இந்த ஆண்களை பயிற்சி செய்து முடிச்சிட்டோம், இவங்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க, இவங்க முன்னாடி நீங்கள் சேஃபாக தான் இருக்கலாம், உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி ஃப்ரீயாக இருப்பீங்களோ அது மாதிரி இவங்க முன்னாடி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம்னு சொல்கிற சூழ்நிலை நம்ம கலாச்சாரத்தில் இன்னும் வரல. அதற்கு முயற்சி செய்ய வேண்டியது யார்? இப்போ நான் இவங்க சொல்கிறாங்க ஆண்களை போய் ட்ரெயின் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. யார் ட்ரெயின் பண்ணுவா? ட்ரெயின் பண்ணுறதுக்குன்னு ஆர்கனைசேஷன் இருக்கா? இல்லை அவங்க ட்ரெயின் பண்ணுவாங்களா? கடைசியில் அந்த வேலை யாருக்கு வரும் தெரியுமா? அந்த பையனை பெற்ற அம்மாவுக்கு வரும். கரெக்ட்? அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன உங்க அம்மா விற்று வளர்த்து வச்சிருக்கா, இது கூட சொல்லுவேன்.
இல்ல இப்ப நீங்க பேரண்டிங் பத்திலாம் அதிகமா பேசியிருக்கீங்கல்ல, இப்ப பேரண்டிங்ல அதுவும் வருது இல்ல?
ஸோ இதை பற்றி இந்த ஆண்களை எப்படி இந்த விஷயத்தில் ட்ரெயின் பண்ணணுன்றதை பற்றி நான் புக்கெல்லாம் எழுதியிருக்கேன் சார். அதை திரும்ப திரும்ப நான் ரிப்பீட் பண்ணணும், எனக்கு கொஞ்சம் போர் அடிக்குது. பட் பொதுமக்கள் அதை அந்த புக்கெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனதுனால பொதுமக்கள் இப்போ ரீடிங் ஹேபிட் கம்மின்றதுனால அது படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ மனித ஆண் எப்படி தன்னை தானே பயிற்சி செய்துக்கணும்? அவங்க அம்மா சொல்லித்தராங்களோ இல்லையோ, அக்கா சொல்லித்தராங்களோ இல்லையோ, சமுதாயம் சொல்லித்தரதோ, சினிமா எடுத்து வச்சாலும் ஆண் என்ன யோசிக்கணும்னா, எனக்கு ஒரு மரியாதை இருக்குது, நான் வந்து உயர்ந்த அந்தஸ்து ஆண், உயர்ந்த அந்தஸ்து ஆண் போய் பொண்ணு எங்கே கிடைப்பா, பொண்ணு எங்கே கிடைப்பான்னு வேடிக்கை பார்த்துனே இருக்கக்கூடாது. எனக்கு பெண்கள் தானாக வருவாங்க, ஏன்னா என்கிட்ட சில தன்மைகள் இருக்குது, சுபாவங்கள் இருக்குது, எனக்கு ஆற்றல் இருக்குது. அப்போ இந்த ஆற்றலுக்கு கண்டிப்பாக பெண்களுக்கு என்னை பிடித்து தான் போகும்.
ஐயோ, இப்ப நீங்க வந்து ஒரு மயில் தோகை விரித்து ஆடணும்ன்றீங்க, யானை தந்தங்களை வந்து காட்டணுங்கிறீங்க.
ஆமாம், ஆண் தானே, இதுலலாம் ஆண் தானே ஆடுது.
அதை தான் சொல்றேன். அப்போ ஒரு ஆண் அமைதியா இருந்தா எப்படி இதெல்லாம் நடக்கும்?
ஆண் தன் ஆற்றலை வெளிப்படுத்தினாவே போதும் சார். ஆண் வந்து பெண்கிட்ட போய் ஆடியெல்லாம் காட்ட வேண்டாம், அவர் பாட்டு அவர் வேலையை கரெக்டாக செய்தாலே பெண்கள் அங்கே போய் ஆஜர் ஆயிடுவாங்க. இவ்வளோ திறமை ஆண்கிட்ட இருக்கிறதுலே பெண்களுக்கு மிகவும் பிடித்த விஷயம் என்னென்னா, ஆண்கள் தான் இந்த கலாச்சாரத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறாங்க. பெண்கள் வந்து நுகர்வோர்கள். எல்லா வித காமத்தில் கூட பெண்கள் நுகரத்தான் செய்கிறார்கள். ஆண்களுக்கு அது தெரியாது. அவங்க தான் நான் தான் சிங்கம், நான் தான் அரிமா, நீ வந்து அது நான் தான் வண்டு, நீ பூன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவ தான்டா கன்சியூம், உனக்கு தெரியலையா? அது அவ்வளோ ஆப்வியஸ் திங் கூட அவங்களுக்கு தெரியல பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு மமதை ஆண் அப்படின்ற ஒரு கர்வம் அவங்களுக்கு. அப்போ பெண் கன்சியூமர். அப்போ பெண் என்ன நினைக்கிறாங்கன்னா, பெண்ணுக்கு வந்து சிறந்த ஆண், அவனோட துறையிலேயே சிறந்த ஆல்ஃபா மேலே தான் பெண்ணுக்கு பிடிக்குது. இப்போ இந்த ஆண் வந்து நான் ஆல்ஃபா ஆல்ஃபா ஆல்ஃபான்னு போய் சொல்ல வேண்டாம், அவர் சும்மா அவர் வேலையை செய்துட்டு இருந்தாலே பெண் தானாகவே வந்து இந்த இந்த இவர் நல்லா இருக்காரு, இவர்கிட்ட நம்ம எப்படியாவது அவரோட அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக, அட்லீஸ்ட் ஒரு விசிறியா, அட்லீஸ்ட் ஏதோ ஒரு ரோலாவது அவர் லைஃப்பில் ப்ளே பண்ணணும்னு பெண்கள் நினைக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு ஆல்ஃபா மேனாக இருக்கிற ஒரு மனிதன் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு போக பொருளாக, ஒரு உடம்பாக பார்க்க மாட்டார்.
ஏன்னா அவருக்கு அவ்வளோ அறிவு இருக்குது, அவ்வளோ திறமை இருக்குது, அவ்வளோ அவ்வளோ ஆற்றல் இருக்குது, அவ்வளோ தன்னம்பிக்கை இருக்குன்றதுனால அவரால் சுய கட்டுப்பாடு பண்ணிக்க முடியும். எந்த பெண்ணை பார்த்தாலும் அவருக்கு உடனே எல்லாம் ரியாக்ஷன்லாம் வராது. ஏன்னா அவர் ரொம்ப நேர்த்தியான ஒரு மனிதராக இருக்கிறார். இவர் இந்த ஆல்ஃபா மேன் எத்தனை பேர் இருப்பாங்க அந்த உலகத்தில்? ரொம்ப ரேராக ஒரு 100ல் ஒருத்தர் இருந்தால் பெரிய விஷயம். அப்போ மீதி இருக்கிற மக்கள்லாம் அவங்களுக்கு நேச்சுரலாக பெண்கள் கிடைக்க மாட்டாங்கன்றதுனால அவங்களே கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. அப்போ இந்த மீதி ஆண்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த பெண்ணை பார்த்தாலும் நைஸாக எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா, திருட்டுத்தனமாவது எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா, எவனாவது குடும்பத்துலையாவது பூந்து எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா, அவன் தூங்கிட்டு இருக்கும் போதாவது எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா, அவன் அறியாமல் அவன் இருக்கும் போதாவது எனக்கு சான்ஸ் கிடைக்காதான்னு இந்த அல்பமாக நடந்துக்கிற ஆண்கள் இருக்காங்கல்ல, எல்லா நாட்டிலையும் அந்த ஆண்களோட ஜனத்தொகை அதிகம். அப்போது இந்த ஆண்களை நம்ம கட்டுப்படுத்தி நல்வழிப்படுத்தி ஒழுக்கத்தெல்லாம் சொல்லி கொடுத்து இப்படிலாம் இருக்கக்கூடாது இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஒரு ஃபார்முலா எல்லா ஊர்லேயும் இருந்தது, நம்ம ஊர்லேயும் இருந்தது. நம்ம ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சமணம், இந்த பௌத்தம், இந்த ஆசீவகம், அந்த பள்ளியில் போய் எல்லோரும் படிச்சுட்டு வர்றது, பள்ளிவாசலுக்கு போகிறது, அங்கே சபரிமலைக்கு போகிறது, நோன்பு இருக்கிறது, இதெல்லாம் எதற்காக ஆண்களுக்கு செய்யப்பட்டதுன்னா, அவன் வந்து வெறுமனே ஒரு செக்ஷுவல் மிஷினாக மட்டும் இல்லாமல் அவன் செக்ஷுவாலிட்டி கொஞ்சம் தனிச்சு கொஞ்சம் காமாகி, நம்ம மனுஷன், நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் பார்க்காத பார்த்தா மாதிரி பேன்னு பார்த்துட்டு இருக்கக்கூடாது, கண்டும் காணாமல் இருக்கிறதுக்கு பழகிக்கணும். ஒரு பெண்ணை பார்த்த உடனே அவர் போக பொருளை பார்க்குற மாதிரி ரியாக்ட் பண்ணக்கூடாது. அவள் ஒரு சக மனுஷி, அவகிட்ட கண்ணியமாக நடந்துக்கணும். ஒரு ஆணுக்கு பெரிய அழகே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தன்மை, நிறை, ஓர்ப்பு. நான் என் சுயத்தை கட்டுப்படுத்தி கொள்ளணுன்றது ரொம்ப காலமாக இந்த கல்ச்சரில், எல்லா கல்ச்சர்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸாக அந்த டீச்சிங் இருக்கும். அவனை ரிலீஜியஸாக தள்ளி தள்ளி, இல்லை ஸ்போர்ட்ஸில் தள்ளி தள்ளி, இல்லை வாரில் தள்ளி தள்ளி, இல்லை வேட்டைக்கு தள்ளி தள்ளி அவனை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த சர்ப்ளஸ் மேலே இருக்க இந்த அல்பமான மேனோட பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சுன்னா அந்த நாட்டில் வம்பு வரும். நல்லா குடும்பம் நடத்துகிற ஆண்களோட குடும்பத்தெல்லாம் இவங்க போட்டு எடுத்து விட்ருவாங்க. அப்போ இந்த மாதிரி சர்ப்ளஸ் மென்னை சேனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரூட் வச்சுருந்தோம் நம்ம. அப்போ திரும்ப திரும்ப கல்ச்சர் மாறுது, புது கல்ச்சர்ஸ் வருது, நம்ம பழைய கல்ச்சரை விட்டுட்டு சில விஷயங்கள் அப்கிரேட் பண்ணும்போது சில கோட்பாடுகளை நம்ம கோட்டை விட்டுறோம். இன்னைக்கு சர்ப்ளஸ் மென் நம்ம என்ன பண்ணுவோம், எங்கே போய் தள்ளுறது அவங்கள? நமக்கு ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டி கிடையாது. இருந்தால் ஒரே ஒரு எலைட்டிஸ் போட்டு கார் ரேஸ் போடுவோம். லோக்கல் பசங்களாம் கார் ரேஸில் கலந்துக்க முடியாது. அப்போ அந்த பசங்களுக்கு என்ன வழி? இப்போ போர் இல்லை, இப்போ தற்சமயத்துக்கு டச்வுட் இந்தியாவில் போர் வரத்துக்கு அவ்வளோ பெரிய வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம பசங்க என்ன செய்வாங்க? மதத்துலேயும் வந்து நம்ம ரொம்ப இன்வால்வ் பண்ணல. ஏன்னா செக்யூலர் மதங்கள் இல்லை, சமணமும் பௌத்தமும் செக்யூலர் ரிலீஜன், அதெல்லாம் நாஸ்திக மதங்கள். அவங்களாம் சயின்ஸ் தான். இப்போ எப்படி ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் போய் ஃபாதர்லாம் வந்து கிரெகார் மெண்டல்ன்றது ரோமன் கேத்தலிக் சர்ச்சோட ஃபாதர், அவர் தான் ஜெனட்டிக்ஸ் கண்டுபிடிக்கிறார். அவர் தான் ஜீன்னு ஒன்று இருக்குது, பரம்பரையிலேருந்து பரம்பரைக்கு ஒன்று பரவுதுன்னு கண்டுபிடிக்கிறவர் வந்து சயின்டிஸ்ட் இல்லை, ஃபாதரியார் கண்டுபிடிக்கிறார். அப்போ அதே மாதிரி அந்த காலத்தில் பௌத்த மடாலயங்களில், சமண பள்ளிகளில் ஆண்கள் சயின்ஸ் கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க, விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க, அதை டிரான்ஸ்மிட் பண்ணிட்டு இருந்தாங்க, குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதனால தான் இன்னைக்கு கூட பள்ளிக்கூடம்னா ஆக்சுவலி சமண படுக்கை அறை.
ஏன் ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடம்னு பேர் வைக்கிறோம்னா, அந்த காலத்து கிராம குழந்தைகளை சமண மதத்தை சேர்ந்த அந்த குகைகளுக்கு அனுப்பி அங்கே இருக்கிற கற்பங்களை படுத்து அவங்க பாடம் சொல்லி தராங்க பசங்களுக்கு, இப்படி தான் இருக்கணும், ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், எல்லாம் அவங்க சொல்லி கொடுத்தது. அதனால் அது பள்ளிக்கூடம்ன்ற பேர் நம்ம இன்னும் கண்டினியூ பண்ணுறோம். இப்போ அந்த கோட்பாடை நம்ம இழந்துட்டோம். இந்த சர்ப்ளஸ் மேலே எங்கே கொண்டு போய் தள்ளுறதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் சர்ப்ளஸ் மேல் சொசைட்டியில் நிறைய இருக்காங்க. They are the dangerous men.
அவங்கள வந்து வக்கரம் பிடித்த ஆண்கள்னு சொல்லலாமா?
யார் கிடைப்பான்னு அலைஞ்சிட்டு ஆண்கள் வச்சுக்கோங்களேன், அவங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க. மற்ற ஆண்கள் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனரபிள் மேன் எந்த ஊர்லேயும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவார், ஆனர் சிஸ்டமை ஃபாலோ பண்ணுவார். வெளிநாட்டுக்கு நீங்கள்
சரி, இப்ப கேள்வி என்னன்னா, அது எப்படி நீங்க கண்டிப்பா துப்பட்டா போடணும்னு சொல்லுவீங்க?
ஆண்களை நம்ம நல்வழிப்படுத்தி சேஃப் ஜோனுக்கு கொண்டு வர்றது வரைக்கும் பெண்கள் வந்து நிராயுதபாணியா நீ போமான்னு எப்படி சொல்ல முடியும்? நீ ஒரு ஆயுதம் வச்சுக்கோன்னு தான் நம்ம சொல்ல முடியும். எத்தனை ஆயுதம் முடிஞ்சாலும் அவங்க வச்சுக்கணும். கையில் கத்தி வேணா கூட வச்சுக்கிட்டோம். ஆனால் ஆயுதம் இல்லாமல் நீ போ, எதிரில் இருக்கிறவன் நல்லவனாக தான் இருப்பான்னா எப்படி நல்லவனாக இருப்பான்னு நம்ம நம்புறது? அப்படி ஒரு உலகத்துலேயே நம்ம வாழ்கிறோம். நமக்கு இது டெய்லி டெய்லி நம்ம நியூஸ் கேட்குறோம், நம்ம மோசமான உலகத்தில் வாழ்கிறோம்.
இல்ல அப்போ வந்து துப்பட்டா போடாத பெண்கள் எல்லாம் அப்ப என்னவா சொல்றீங்க நீங்க?
துப்பட்டான்றது ஜஸ்ட் அந்த வார்த்தையை பிடிச்சி தொங்க வேண்டாம். தன்னைத்தானே மறைக்க ஒரு பெண் முயற்சி செய்கிறாள் அப்படின்னா அந்த பெண் என்ன சொல்ல வரா? நீ என்னை நெருங்காத, நான் உனக்கு பவுண்டரி போட்டேன், இந்த பவுண்டரி தாண்டி நீ வராதேன்னு சொல்ல வராங்க. அது துப்பட்டா போட்டு தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. வேற உடைகள் இருந்தும் அவங்க சொல்லலாம். நம்ம எதற்காக இந்த டாபிக் ஆக்சுவலி பேசணும்னா, இந்த திரைத்துறையில் இருக்கிற பெண்கள் அவங்களே ப்ரொவோகேட்டிவாக ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, அதற்கப்புறம் ஆண்களை குறை சொல்கிறாங்க. அந்த கான்டெக்ஸ்டில் பேசுனது பொது பெண்களுக்காக நம்ம பேசினது இல்லை. நான் பொது பெண்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து திரைத்துறையில் இருக்கிற பெண்ணை பார்த்து அவள் தானே நான் ஆதர்ச பெண்மணி, அவளை மாதிரியே நான் ட்ரெஸ் பண்ணுறேன் நீங்கள் சொல்லாதீங்க. அவங்களுக்கு இருக்கிற சூழ்நிலை வேறு, உங்களுக்கு இருக்கிற சூழ்நிலை வேறு. அவங்க ரோல் மாடல் உமனே கிடையாது. அவங்கள பார்த்து நீங்கள் ஃபேஷன்லாம் காப்பி பண்ணாதீங்க. ஃபேஷன்றது ஒரு இண்டஸ்ட்ரி, அது ஆண்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். நீங்கள் சொந்தமாக உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நீங்களே உருவாக்கி நீங்களே போட்டுக்கோங்க. துப்பட்டாவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் கண்ணியமான பெண்ணுன்னு சொல்கிறதுக்கு உண்டான ட்ரெஸ்ஸை நீங்கள் போடுங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஒரு வார்த்தை ஒரு துணியை பிடிச்சி நம்ம தொங்கக்கூடாது. நம்ம சொல்கிற கருத்து என்னென்னா, பெண்கள் தங்களை பாதுகாப்பதற்காக எத்தனை ஆயுதங்களை ஏந்தினாலும் பரவாயில்ல, உடையும் ஒரு ஆயுதம், அதையும் நீங்கள் பயன்படுத்துங்க. அட் the same time ஆண்கள் அப்படி தான் இருப்பாங்க, அவங்க அப்படியே விட்டுறலாம், அவங்களை திருத்தவே வேண்டாம்னு சொல்லலை. ஆண்களும் தங்களை அப்கிரேட் பண்ணிக்கணும். அந்த அப்கிரேட் பண்ணுற வேலையை யாருமே செய்கிறதில்ல. மதம் செய்கிறதில்ல, சினிமா கெடுத்து விட்டுறது, அரசியல் செய்கிறதில்ல. யாரும் என்ன மாதிரி இந்த சமூக அக்கறை கொண்ட சில பேர் இதை பற்றி எழுதுறாங்க, பேசுகிறாங்களே தவிர பொதுமக்கள் இதை பற்றி பேசுறதில்ல. நம்ம தாய்மார்களுக்கு இதை பற்றி தெரியவும் தெரியாது, தந்தைமார்கள் இதை பற்றி பேசுவதே கிடையாது. அப்போ யார் செய்கிறது? யாராவது செய்யுங்கன்னு சொல்லிட்டு சும்மா இருந்துட்டு எப்படி செய்ய முடியும்? யாராவது எடுத்து பொறுப்பெடுத்து செய்யணும்ல. இங்கே தான் பிரச்சனை. இது யாருமே செய்யாமல் ஃப்ரீயாக விடுறதுனால இந்த அசட்டையான இந்த மாதிரி கொஞ்சம் இந்த விலை போகாத ஆண்களோட எண்ணிக்கை இங்கே அதிகம்.
எந்த பெண்ணுமே விரும்பாத ஆண்களோட எண்ணிக்கை இப்போ அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஆண்கள் பண்ணுற வம்பு ரொம்ப அதிகமாக இருக்கு.
இல்லை, இன்னொன்று நம்ம பேசணும்ல, அதாவது ஆண்னா அவனுக்கு உணர்ச்சி வரணும், அப்போதானே ஆண்.
ஆணுக்கு உணர்ச்சி வரணும், அது உண்மைதான். உணர்ச்சி இருந்த அவனோட
அவரை போய் நம்ம வந்து அந்த தரப்புல வந்து குறை சொல்லக்கூடாதுன்னுலாம் நீங்க பேசுனீங்க இல்லையா?
அது 15 வயது குழந்தைக்கு சொன்னது. அவுட் ஆஃப் கான்டெக்ட் நிறைய கோட் அது பாருங்க. நான் சொன்னது ஸ்பெஷலாக 15 வயதுக்கு வர வயசில் இருக்கிற ஒரு ஆண் மகனுக்கு அவனுக்கு நம்ம சொல்லித்தரும்போது நம்ம கரெக்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு சொல்லித்தரணும் அப்படின்ட்டு அதை நான் சொல்கிறேன். அப்போ 15 வயசுல இந்த பையனுக்கு இதை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா 30 வயசுல 35 வயசுல நம்ம சொல்லித்தர வேண்டாம். 15 வயசுல நம்ம சொல்லி தரலையே, இத்தனை தலைமுறையாக எந்த ஆணுக்கும் இதை பற்றி நம்ம சொல்லாததுனால இந்த படிப்பினையே இல்லாத ஆண்கள் தான் இப்போ ஏற்கனவே உருவாயிட்டாங்க. நீ வரக்கூடிய தலைமுறைக்கு வேணால் நம்ம சொல்லி திருத்தலாம். என்ன சொல்லி திருத்த போகிறோம், என்ன அதுக்கான சிலபஸ்ன்றதை நம்ம டிசைட் பண்ணிக்கணும். அப்போ இதெல்லாம் இருக்குது மனித மூளையில் இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம் இருக்குது. சிலதை பார்த்த உடனே ஆணுக்கு தூண்டுதல் ஏற்படும். அவனுக்கு பயிற்சி, அவனை பயிற்றுவித்து அவனை தனித்து அவனை கரெக்டாக அவனை டொமஸ்டிகேட் பண்ணுற வரைக்கும் அவனுக்கு சில கவசங்கள் போட்டணும். நம்மளும் சொல்லித்தரவங்களும் சில கவசங்கள் போட்டிருக்கணும். இது பண்ணி முடிச்சிட்ட பிறகு அவன் நல்லா பக்குவப்பட்ட ஆணாயிட்ட பிறகு நீங்கள் கவசம் போடாமல் கூட இருங்க. ஆனால் அவனை பக்குவப்படுத்துகிற வரைக்கும், அந்த ப்ரொசீஜர் முடிக்கிற வரைக்கும் நம்ம சில ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ இது ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி செய்தால் தான் அது கம்ப்ளீட் ஃபார்முக்கு வரும். இதை மட்டும் தனியாக செய்துட்டு அதை விட முடியாது. இன் that sense அவங்க கேட்டது சரியான கேள்வி. இப்போ இது ரெண்டும் சேர்த்து செய்யும்போது அது கம்ப்ளீட் ஆகும்.